இப்போ வந்து நம்ம வால்பாறை ஹில்ஸ்லேருந்து டவுன் ஹில் இறங்க போகிறோம். நம்ம எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு லைவ் டெமோவாக பார்த்துடலாம். ஹில்ஸ் இறங்கும் பொழுதும் ஏறும் பொழுதும் நம்ம முதல்ல செய்ய வேண்டியதே ஹார்ன் அடிச்சுக்கிட்டே தான் போகணும். இந்த வால்பாறை பொறுத்தளவில் நம்ம வந்து இறங்கும் பொழுது முதல்ல ஒரு பத்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அப்ஹில் ஏறும், மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் இறங்க ஆரம்பிக்கும். அதாவது கவர்கல் அப்படின்னு ஒரு இடம் வரும், அங்கிருந்து இறங்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா ஹில்ஸ்லேருந்து ஒரேடியாக இறங்கத்தான் செய்யணும். அப்படி கிடையாது. கொஞ்சம் ஏறிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் ஏறிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக இறங்கும். அதே மாதிரி நம்முடைய லேன் விட்டு மாறவே கூடாது. நம்முடைய லேன் என்னது? லெஃப்ட் லேன் இல்லையா? அப்போ லெஃப்ட் லேனை விட்டு நம்ம மாறவே கூடாது, அந்த லேன்லேயே போகணும். ஓகே, இப்போ செகண்ட் கியரில் இருக்குது. ஹில்ஸ் பொறுத்தளவில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, அதை தவிர்த்து நீங்கள் ஃபோர்த்து கியர் வந்து போடவே கூடாது. செகண்ட்லேருந்து இப்போ தேர்டு போகிறேன். ஓகே, அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே ஹில்ஸில் வந்து தேர்டு கியர், மேனுவல் காரில் வந்து தேர்டு கியருக்கு மேலே நான் போகவே மாட்டேன். இதுதான் என்னோடய லிமிட். ஏன்னா எனக்கு நல்ல ஒரு கேரண்டியாக இருக்கும் டிரைவிங். ஏன்னா பிரேக் அடித்தா உடனே நிற்கும். இதே இது நான் வந்து ஹை கியரில் இருக்கேன்னு வைங்களேன், ஃபோர்த்லேயே ஃபிஃப்த்லேயே இருந்தால் உங்களுக்கு வந்து என்ஜினோட பிரேக்கிங் சப்போர்ட் இல்லாதனால வண்டியோட மொத்த எடையும் நம்ம பிரேக்கில் போய் டெபாசிட் ஆகும்பொழுது பிரேக் பிடிக்காமல், ஹீட் ஆகி பிரேக் பிடிக்காமல் போயிடும். அப்படிங்கிறனால நம்ம மேக்ஸிமம் செகண்ட் அண்ட் தேர்டில் இருக்கிறது தான் பெஸ்ட். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஹில்ஸில் போகும்பொழுது வாமிட் வருது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. வாமிட் வர்றதுக்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் என்னென்னா, டிரைவிங் சரியில்லை அப்படின்னாலும் வாமிட் வந்து வரும், அந்த ஃபீல் வரும். பொதுவாக சிலர் காரில் ஏறினாலே அந்த காரோட ஸ்மெல் பிடிக்காம அவங்க வந்து வாமிட் பண்ணுவாங்க. அவங்கள விட்டுருங்க. வாமிட்டே பண்ணாதவங்கெல்லாம் வாமிட் பண்ணுறாங்க அப்படின்னா டிரைவிங் குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு அர்த்தம். That means ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாங்க, திருப்பங்களில் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து கட் பண்ணி போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஸ்டீரிங்கை வந்து இப்படி இப்படி அப்படின்லாம் பண்ணி, இப்போ இந்த டேர்னிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பீடாக கொண்டு திருப்புறது, அடுத்த டேர்னிங் வந்தோன்னா அடுத்து உடனடியாக திருப்பி கட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது ஒரு பாட்டிலுக்குள்ளே தண்ணி வச்சா எப்படி வந்து அலைப்பாயும்ல, அதே மாதிரி நமக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வாமிட் ஃபீலிங் வந்து வர ஆரம்பிச்சு இமிடியேட்டாக வாமிட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி அடிக்கடி பிரேக் அடிக்கிறது, சடன் பிரேக்கிங் அடித்து திருப்பி சடனாக வந்து ஃபர்ஸ்ட் கியர் போட்டு இழுக்கிறது, சடனாக கட் பண்ணுறது, இதனால தான் மெயினாக வாமிட் ஃபீலிங் வருது, பர்டிகுலராக ஹில்ஸில். ஸோ நீங்கள் என்ன செய்யணும், இந்த பார்த்தீங்களா நான் எப்படி திருப்புறேன் பாருங்கள், ஒரு சாஃப்டாக திருப்புனீங்கன்னா அழகாக இருக்கும். உள்ளே இருக்கிறவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க, அந்த இயற்கையை ரசிச்சுட்டே வருவாங்க. ஒரு வாமிட் ஃபீலிங் வந்து படுத்து தூங்கிடக்கூடாது, பாவம் அவங்க வந்து நல்லா ஒரு இயற்கையை ரசிக்கணும்னு வந்தவங்க ஒரு மாதிரி படுத்து தூங்கிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து செகண்ட் தேர்டில் ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஸ்பீடில் போனீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். செகண்ட், இப்போ நம்ம லேன்லேயே போகிறதுனால ஆப்போசிட்டில் வந்து இப்போ ஒரு பைக் வந்துச்சுல, நம்ம சப்போஸ் திருப்பங்களில் வலது பக்க லேனில் போயிட்டோன்னா அந்த பைக் வந்து நம்மகிட்ட மோதிடுவாங்க. அவங்க என்ன நினச்சிட்டு வருவாங்க, லெஃப்ட் லைனில் தானே வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நம்மளுடைய லேனை வந்து விட்டு கிராஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி பிளைண்ட் ஸ்பாட்டாக இருக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா திருப்பங்கள் அப்படிங்கிறது டோட்டலாகவே நமக்கு பிளைண்ட் ஸ்பாட்ஸ் தான் எல்லாமே. ஸோ ஆப்போசிட்டில் வண்டி வருதோ இல்லையோ நம்ம லேனை வந்து கரெக்ட் பண்ணி போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஹில்ஸில் வந்து ரொம்ப கேஷுவலாக ட்ரைவ் பண்ண முடியும். ஒரு ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ஈஸி. அதை வந்து சரியாக பண்ணாத போது விபத்துகள் நடந்துடும். பொதுவாக லாஜிக்காக பார்த்தா ஒரு காரில் வந்து நம்ம எதுக்கு ஹில் ஸ்டேஷன் வரோம் அப்படின்னா நம்ம இயற்கையை ரசிக்கிறது தான் வரோம். இங்கே வந்து ஸ்பீடாக ஓட்டி ஃபன் பண்ணுறதுக்கான ஒரு இடம் கிடையாது. அப்படி ஸ்பீடாக ஓட்டி ஃபன் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த டிரைவிங் பண்ணுறவங்க தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கிடணுன்னோ இல்லை நான் வந்து பயங்கரமாக டிரைவ் பண்ணேன்னு காட்டிக்கிடணுன்னோ வந்து அந்த அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ராக்ல போய் பண்ணலாம். ஹில்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் ரசிக்கலாம். ஒருவேளை டிரைவிங் பண்ணக்கூடியவங்க அப்படியே ஃபன் பண்ணி ரசிக்கலாம், அது தன தா தனக்கு தானே ரசிக்கலாமே தவிர பக்கத்தில் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரசனையாக இருக்காது. சிலரால் சொல்ல முடியாது. வயதானவர்கள்லாம் பின்னாடி இருப்பாங்க, அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஓ இப்படி தான் டிரைவிங் பண்ணும் போல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட டிரைவிங் திறமையை காட்டுவதற்கான இடங்கள் இந்த ஹில் ஸ்டேஷன் கிடையாது. இப்போ தேர்ட் கியரில் போகிறேன். இப்போ இறக்கம் வருது. இறக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு பிரேக்கிங் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்தால் நான் செகண்ட் கியர் போட்டுருவேன். பட் ஸ்டில் நான் தேர்ட் கியர் தான் போயிட்டுருக்கேன். ஓகே, இப்போ செகண்ட் போடணும், ஏன்னா எனக்கு பிரேக்கிங் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்த்தீங்களா, காட்டெருமைலாம் நிற்கிது உள்ள உள்ள காட்டெருமை நிற்கிதுந்தா. ஆனால் நடு ரோட்டில் இப்படி நிப்பாட்டுறாங்க, இப்படி நிப்பாட்டக்கூடாது.
ஆனை இல்லை, காட்டெருமை. Bison bison.
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ஒருத்தர் காரை இப்படி நிப்பாட்டி வைக்கிறாங்கல்ல, இது வந்து எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு தெரியுமா? ஒருவேளை யாராவது பின்னாடி வேகமாக வந்தாங்கன்னா நேராக கொண்டு இடிச்சிருவாங்க. அதில் அசார்டு வார்னிங் லைட் போடலை, பார்த்தீங்கன்னா தெரியும்.
எவ்வளவோ நம்ம வந்து சொல்கிறோம். நிறைய பேர் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, காரை வாங்கிட்டா சும்மா எப்படியா ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஒழுக்கமாக போகிறதுனால, ஒரு டிசிப்ளினாக போகிறதுனால மற்றவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாது. இப்படி நிப்பாட்டுறதுனால யாருக்கு பாதிப்பு? இன்னொரு வண்டிக்காரங்க வந்து இடிப்பாங்க. அப்போ உங்கள் காருக்கும் பாதிப்பாகுது, அவங்களுக்கும் பாதிப்பாகுது, அந்த ட்ரிப்பு தடைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சைடில் நிப்பாட்டலாம், இல்லை மேக்ஸிமம் ஒதுக்கி நிப்பாட்டணும். நடு ரோட்டில் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ நான் தேர்ட் கியரில் இருக்கேன். சிலர் ஒரு தவறு பண்ணுவாங்க, இறங்கும் பொழுது நியூட்ரல் எல்லாம் போட்டு போவாங்க. அப்படி நியூட்ரலில் போட்டு போகிறது அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்தான விஷயம் தெரியுமா? நியூட்ரல் போடும் பொழுது என்ஜின் வித் கியர் பாக்ஸோட சப்போர்ட் இல்லாதனால வண்டியுடைய மொத்த எடையும் எதில் போய் டெபாசிட் ஆகும்? அந்த பிரேக்கில் டெபாசிட் ஆகும்போது ஓவர் ஹீட் ஆகி பிரேக் ஒர்க் ஆகாமல் போய் நிறைய விபத்துகள் நடந்திருக்கு இல்லையா? அப்போது நீங்கள் ஏறும்போதும் சரி இறங்கும் பொழுதும் சரி எப்பவுமே நீங்கள் கியரில் தான் இருக்கணும். நீங்கள் இப்படி ஏறும் பொழுது தேர்டு கியர் தான் இருக்குது, இதுக்கு நீங்கள் ஃபோர்த்து போட்டிங்கன்னா என்ன பண்ணணும்னா என்ஜின் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும், ஏறுறதுக்கு ரொம்ப திணறும். இப்போ கிளச்சு வந்து பிளேட்லாம் அடி வாங்கும். அப்படிங்கிறனால தேவைக்கு ஏற்ற சரியான கியரில் இருந்துட்டீங்க அப்படின்னா காருக்கு எந்த ட்ரபிளும் கிடையாது. என்ஜின் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கும், நம்ம கூட வந்துட்டு இருக்கோம். என்ஜின் வந்து நல்லா ரைஸ் ஆகுறது அப்படிங்கிறது அது என்ஜாய் பண்ணும். நிறைய நினைக்கிறாங்கன்னா என்ஜின் வந்து ரொம்ப ரைஸ் பண்ணால் அது வந்து என்ஜினுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சரியான கியர் கொடுத்து அதுக்கான சரியான பவரை நீங்கள் கொடுக்கும் பொழுது, அந்த சிசிக்கான பவரை கொடுக்கும் பொழுது என்ஜின் வந்து ஹாப்பியாக தான் இருக்கும். என்ஜின் எப்போ வருத்தப்படும் அப்படின்னா நல்ல உயரத்தில் போயிட்டு இருக்கும்போது ஃபோர்த்து கியரில் ஃபிஃப்த்து கியரில் போட்டிங்கன்னா அது திணறும்ல, அப்போ என்ஜின் வந்து கவலைப்படும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் நீங்கள் செகண்ட் கியரில் போய் ஏறினா கூட நல்லா என்ஜின் ரைஸ் பண்ணால் கூட பிரச்சனையே கிடையாது, என்ஜின் ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன் பாருங்க, செகண்ட் கியர் என்னோட லேனை விட்டு நான் மாறவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு தெரியுது ஆப்போசிட்ல இருந்து எந்த வெஹிக்கிளும் வரல, இருந்தாலும் நான் அந்த லேனுக்கு போக மாட்டேன், ரைட் லேனுக்கு வந்து போக மாட்டேன். ஓகே, செகண்ட் திரும்பியும் தேர்ட் போட முடியல. Okay, horn. Okay, இப்போ தேர்ட் போட்டுக்கலாம். இதில் ஒரு வண்டி ஆக்சிடென்ட் நிற்கிது பார்த்தீங்களா, டாடா நானோ. ஆக்சுவலாக கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்ல கூலிங் இருக்குது, சூப்பராக இருக்குது டிரைவ் பண்ணுறதுக்கு. இந்த ஏரியாலாம் வந்து ஒரு பத்து நாள் ஒரு மாதம் தங்கணும்னா உடம்புல உள்ள நோயெல்லாம் போயிடும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு இயற்கையாக இருக்குது பார்த்துக்கோங்க. Okay, second gear hairpin bend ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நான் வண்டி ஃபுல்லாக ஸ்லோ பண்ணுறதுனால ஃபஸ்ட் கியர் போட்டேன். ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு லென்ஸ் வச்சுருப்பாங்க, அதில் தெரியும் ஆப்போசிட்டில் வண்டி வருதா அப்படிங்கிறத. சிலர் வந்து இந்த கண்ணாடி எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியாது. அந்த ஹேர்பின் பெண்டில் வந்து ரொம்ப பிளைண்டாக இருக்கனால எதிரில் வரக்கூடிய வண்டிகள் வருதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக வந்து வச்சுருக்காங்க.
தேர்ட், நான் சொன்னேன்ல முதல் பத்து கிலோமீட்டர் வந்து மேலே ஏறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா ஸ்டில் அது மேலே ஏறிக்கிட்டே தான் இருக்குது. சிலர் கேட்கலாம், ஆட்டோமேட்டிக் காரில் வந்து இது எப்படி? இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அப்படின்னு போகிறீங்க, இதே சமயத்தில் நான் ஆட்டோமேட்டிக் கார் வச்சுருந்தா எப்படி அப்படின்னு கேட்கலாம். இப்போ பாருங்கள், நான் செகண்ட் கியர் போட்டேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வண்டி வரல, அப்படியே திரும்புகிறேன் பாருங்கள். இப்போ ரொம்ப ஸ்லோ பண்ணனால ஃபஸ்ட்டு கியர் போட்டேன். இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால நான் ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டேன். அப்படி இல்லைன்னா நான் செகண்ட் கியரில் ஏற முடியும். ஓகே, செகண்ட். ஒரே நிஞ்சா, சுசுகி, ஹார்லி டேவிட்சன் இந்த மாதிரி பைக்ஸ் தான் போய்கிட்டே இருக்குது. ஆட்டோமேட்டிக் கார் பொறுத்தளவில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இப்போ வந்து நம்ம ஒரு ஹில்ஸில் ஏறும் பொழுது நம்ம சொல்கிறோம்ல, நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கில் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, அதில் ஏற்கனவே சென்சார் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறதுனால அது சரியான கியரில் நீங்கள் ஆக்சிலேட்டர் மட்டும் கொடுத்தா போதும். டிரைவ் மோடு போட்டுட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா அது கரெக்டான கியரில் அதுவே வச்சுக்கிடும். இப்போ நீங்கள் நல்ல ஹைட்டில் ஏறுறீங்க, வண்டிக்குள்ளே அஞ்சு பேர் இருக்காங்க, லோடு இருக்குது அப்படின்னா அது அதிகபட்சம் செகண்ட் கியர்லேருந்து மாறாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் ஸ்பீடு போனீங்கன்னா தேர்ட் கியர் மாறும். அதே ஸ்பீடு குறைஞ்சிருச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், செகண்ட் கியருக்கு மாறிக்கிடும். அதனால் நீங்கள் அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஹில்ஸில் இறங்கும் பொழுதும் நீங்கள் கேட்கலாம், இறங்கும் பொழுது வந்து ஒருவேளை ஆட்டோமேட்டிக் கார் வந்து ஸ்பீடு போக போக அஞ்சாவது கியருக்குலாம் போயிருமா அப்படின்னு கேட்டால் அப்படி போகாது. வண்டியை வந்து அந்த எவ்வளோ ஃபோர்ஸில் கீழே இறங்குது, அது வண்டியில் எவ்வளோ எடை இருக்குது, அதை க பொறுத்து அது என்ன பண்ணும் அப்படின்னா லோ கியர்லேயே வச்சுக்கிடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம மேனுவல் காரில் வந்து என்ன பண்ணுறோம், கீழே இறங்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து செகண்ட் கியர்லேயே இறங்குவோம்ல, அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் கார்லையும் கீழே இறங்கும் போது நீங்கள் ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்காம இருந்தீங்கன்னா அது லோ கியரில் இருந்துக்கிடும். அப்படிங்கிறனால அந்த பிரச்சனையும் கிடையாது ஆட்டோமேட்டிக் காரில். ஏதோ ஒரு பைக் கிராஸ் ஆகுது பாருங்க, பிஎம்டபிள்யூவா? Yes, B M W, correct. Wow. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான், இதுதான் கவர்க்கல் அப்படிங்கிற இடம். இந்த இடத்துல இருந்து தான் இனிமேல் வந்து டவுன் ஹில் வந்து ஆரம்பிக்கும், இறங்க ஆரம்பிக்கும் ஃபுல்லாக. அதே மாதிரி ஹேர்பின் பெண்ட்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரொம்ப ரிஸ்கியாக இருக்கும். இது வரைக்கும், அதாவது நம்ம வால்பாறையிலேருந்து இந்த கவர்க்கல் அப்படிங்கிற இடம் வரைக்கும் மேக்சிமம் அதிகமாக வந்து அப்ஹில் தான், ஏற்றங்கள் தான் இருக்குமே தவிர அதிக இறக்கங்கள் இருக்காது. ஆக்சுவலாக இதில் ஒரு கோவில் வருது பாருங்க, கவர்க்கல்ங்கிற இடத்துல இந்த கோவில் இருக்குல்ல, இந்த கோவிலிருந்து இறக்கம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கே கொஞ்சம் நேரம் நிப்பாட்டிட்டு அப்படி நம்ம போகலாம்.
ஆக்சுவலாக வந்து இப்போ ஆப்போசிட்டில் வந்து இப்படி நிறுத்தக்கூடாது. இப்போ இந்த காரை வந்து இப்படி நிறுத்திருக்காங்கல்ல, அவங்க வந்து லெஃப்ட் சைடு தான் கவர் பண்ணணும். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்படி வச்சுட்டு டோரை திறக்கும் பொழுது யாராவது இடிச்சிருவாங்கல்ல. இந்த மாதிரி நிறைய தவறுகள் நடக்குது. ஓகே, செகண்ட் கியர்லாம் இருக்கேன். Third, second. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். பதினொன்றரை மணிக்கு எப்படி இருக்குது பாருங்கள், இருட்டி போயிருக்கு. ஆக்சுவலாக வால்பாறை ஃபாரஸ்ட் வந்து நல்ல ஒரு டீப்பான ரொம்ப திக் ஃபாரஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து தேர்டு கியரில் போயிட்டு இருந்தால் கூட ஒரு பிரேக் அப்ளை பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துட்டால் உடனடியாக செகண்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அந்த என்ஜினோட சப்போர்ட்டும் எனக்கு தேவை அப்படிங்கிறதுனால. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சன்ரூஃபில் வந்து ரெண்டு பேர் நின்றுட்டு போனாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி போகும்போது கண்டிப்பாக வந்து சன்கிளாஸ் போடணும். ஏன்னா இந்த ஹில் ஸ்டேஷன்ஸில் வந்து நிறைய பூச்சிகள் வந்து பறந்துக்கிட்டு இருக்கும். அது வந்து கண்ணில் வந்து விழுந்துரும் அப்படிங்கிறதுனால அட்லீஸ்ட் நீங்கள் வந்து கூலிங் கிளாஸ் போடணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒயிட் கிளாஸ் போடலாம். பட் ஏதாவது ஒரு கிளாஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு வந்து ரொம்ப சேஃப்டி. நம்ம ஹில்ஸ் இறங்குறது வரைக்கும் second third second third second third இப்படியே தான் இருக்கும். ஃபுல்லாக ஸ்லோ பண்ணால் ஃபஸ்ட்டு, அவ்வளோதான். வண்டி பஞ்சர் ஆகிடுச்சா? அந்த ரிஃப்ளெக்டர் வைக்கல பார்த்தீங்களா? அவங்க அவங்க வந்து ரிஃப்ளெக்டர் வைக்கணும். வைக்கிறது தான் வந்து சேஃப்டி. இல்லைன்னா டேர்னிங்கில் ஒரு வண்டி நிற்கிறது தெரியாது. செகண்ட் நல்லா டீப்பாக இறங்குது. Twenty second hairpin bend.
இந்த அட்டகட்டி அப்படிங்கிற ஒரு இடம் அது. நிறைய பேர் மேலே பார்த்தீங்கன்னா ரூஃபில், சன் ரூஃபில் மேலேன்னு போகிறாங்க. பட் யாருமே வந்து கண்ணுக்கு பாதுகாப்புக்கு எந்த ஒரு கிளாஸும் வந்து அணியவில்லை. செகண்ட் கியரில் போகுது, நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கவே இல்லை, அதுவே கண்ட்ரோல் பண்ணி போகுது பாருங்கள். இப்போ பிரேக் அடித்தா கொஞ்சம் நிற்கும். ஓவர்டேக் பண்ணுற ஒருத்தர் ஃப்ரீயாக இருக்கனால ஓகே. பட் இந்த கார் வந்து கொஞ்சம் ஸ்பீடு அதிகம். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரும்போது டேர்னிங்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும், இல்லை சடன் பிரேக்கிங் பண்ண வேண்டியிருக்கும். அந்த டைமில் தான் உங்களுக்கு என்ன ஆகும், பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆகுறது. தேர்ட், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரமாக இந்த வேனுக்கு பின்னாடி தான் போயிட்டுருக்கோம். இதனாலலாம் வந்து நமக்கு ஒன்றும் கெட்டு போகிறதில்ல. இங்கே வந்து நம்ம போட்டியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து ஓவர்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம தேவையில்லாமல் என்ன பண்ணக்கூடாது, ஓவர்டேக்கிங்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ பாருங்க, இந்த இடம் ரொம்ப குறுகலான இடம், லெஃப்டில் பாறையெல்லாம் இருக்கனால ரொம்ப கவனமாக போகணும். இப்போ இந்த மாதிரி இதை வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, அந்த வாகனங்கள் கொஞ்சம் முன்னாடியே அவங்க ஸ்டாப் பண்ணிடணும். இடம் குறுகலாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் முன்னாடி ஸ்டாப் பண்ணலாம். ஸ்டாப் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குறுகலான பாதைங்கும் போது யார் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இவங்க வந்துட்டாங்க, உண்மையில யார் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா கீழே இறங்குறவங்க தான் முதல்ல நிறுத்தணும். அந்த இடம் குறுகலாக இருக்குன்னு மேலே ஏறுறவங்களுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
பட் நம்ம வந்து முந்திக்கிட்டு போய் நிற்கக்கூடாது. ஏன்னா மேலே ஏறி வா வர்ற வாகனங்களுக்கு வந்து இப்போ லோடு வாகனங்கள்லாம் வருது, ட்ரக்ஸு பஸ்ஸெல்லாம் வருதுன்னா கொஞ்சம் ஹெவியான விஷயம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஓவர்டேக்கிங் நடக்குது. ஸோ தப்பாக ஓவர்டேக் பண்ணுறாங்க. ஓகே, ஹெவி லோடு வச்சு வரும்பொழுது அவங்களுக்கு சடனாக நிப்பாட்டிட்டாங்கன்னா திருப்பி இந்த ட்ரக்ஸுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கனால நம்ம இறங்குறவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக நின்று மேலே ஏறுறவங்களுக்கு வழி விட்டு வரணும். இப்போ பாருங்கள், ரொம்ப நேரமாக இந்த வேன் பின்னாடி தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதாவது ரொம்ப ஷார்ப்பாக கிடைக்கும் அந்த இடத்துல, ரொம்பலாம் ட்ரை பண்ணக்கூடாது. சடனாக ஒரு பைக்கு தான் வந்துட்டுனா சிக்கலாகிடும். அப்படியே பின்னாடியே போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரில் இருக்குது. நான் ஆக்சிலரேட்டரே கொடுக்கல, பட் அது போய்கிட்டே இருக்குது. பட் ஒரு கண்ட்ரோலில் போய்கிட்டு இருக்குது. நல்ல இறக்கம் அது. பட் கார் வந்து அந்த என்ஜின் வித் கியர் பாக்ஸ் சப்போர்ட்டோட அது ஒரு பிரேக் மாதிரி செயல்பட்டு போய்கிட்டே இருக்குது. ஓகே, இங்கே ஒரு அருவி மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் இதெல்லாம் குளிக்கலாம் முடியாது, ரொம்ப கோல்டாக இருக்கும். கோல்டுனா கையை வைக்க முடியாத அளவுக்கு இருக்கும். தலையிலலாம் நம்ம தண்ணி பட்டுருச்சுன்னா தலை வலிக்கும், அந்த அளவுக்கு கோல்டு இருக்கும். நேற்றுக்கு நல்லா மழை பெஞ்சுதுங்க, அதனால் நல்லா தண்ணி வருது. கிட்டத்தட்ட நம்ம வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம், கீழே வந்துட்டோம். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸுக்கு கீழே வந்துட்டோம். அதனால் நான் ஃபிஃப்த் கியர் போட்டு நார்மலாக ஒரு சிக்ஸ்டிக்கு மேலே போயிட்டுருக்கேன். எவ்வளோ வண்டி நிற்குதுன்னா சூப்பரில். இப்போ வந்து நம்ம கீழே வந்துட்டோம். ஆழியார் செக் போஸ்ட் தாண்டி வந்தாச்சு. இன்றைக்கு வந்து சண்டே அப்படிங்கிறனால ப்ளஸ் ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டாங்க அப்படிங்கனால எவ்வளோ க்ரௌட் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக க்யூவில் நிற்கிறாங்க கார்ஸ். ஸோ நார்மலாலாம் பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்லலாம் நாங்கள் ஒன் மந்த்துக்கு முன்னாடி இங்கெல்லாம் வரும்போது ஆளே கிடையாது. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு கார் போகிறோம் அப்படின்னா நமக்கு பின்னாடியும் முன்னாடியும் அதிகமாக காரே இருக்காது. ஃப்ரீயாக நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது பரவாயில்ல, ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவ்வளோ கார்ஸ் வந்து லைனில் போகிறத வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன்.